Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாமத்தினால் இந்த காலை வேளையில் உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராய், விடுவிக்கிறவராய், சுகமாக்குகிறவராய், பலப்படுத்துகிறவராய், தைரியப்படுத்துகிறவராய் வெளிப்படுகிறார். காரணம், அவர் நம்மை நேசிக்கிறார். நம்மை ஒருபோதும் விட்டு விலக மாட்டார், கைவிட மாட்டார். சோர்ந்து போகாதிருங்கள். ஒருவேளை ஏதோ ஒரு சூழ்நிலையில மனம் கலங்கி இருக்கலாம். இந்த காலை வேளையில சோர்ந்து கேள்விகள் ஆயிரமாயிருக்கலாம். அநேக பிரச்சனைகள் உங்களுக்கு முன்னாடி காணப்படலாம். இதற்கு என்ன செய்வேன், இதற்கு என்ன செய்வேன் என்று அநேக யோசனைகளிலே கலங்கி இருக்கலாம். அல்லது ஏதோ ஒரு தோல்வியிலே உங்களுக்கு பிரச்சனைகளிலே உங்களுக்கு ஒரு பயம் இருக்கலாம், குழப்பம் இருக்கலாம். இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோடு பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பாருங்கள். 1 சாமுவேலின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் உங்களை தமக்கு ஜனமாக்கிக் கொள்ள பிரியமானபடியினால் கர்த்தர் தம்முடைய மகத்துவமான நாமத்தின் நிமித்தம் தமது ஜனத்தை கைவிட மாட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. தீர்க்க தரிசனமாய் சாமுவேல் தன்னுடைய ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் கைவிட மாட்டார், உங்களை கைவிட மாட்டார், பிள்ளைகளை கைவிட மாட்டார். உங்களுடைய சூழ்நிலையிலே எவ்வளவு நெருக்கப்பட்டாலும் கைவிட மாட்டார். எவ்வளவு வியாதி பலவீனத்திலே சிக்கி கொண்டிருந்தாலும் கைவிட மாட்டார். யார் கைவிட்டாலும் ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். அன்பு தேவ பிள்ளையே, அன்பு சகோதரா சகோதரி, உங்களை கரம் பிடித்திருக்கிறார். நிச்சயமாய் உங்களை விடுவிப்பார், நிச்சயமாய் உங்களை காப்பாற்றுவார், நிச்சயமாய் உங்களுக்கு காரியத்தை கைகூடி வரப்பண்ணுவார், உங்களை வெட்கப்படுத்த மாட்டார். நாம் இன்றைக்கு ஆண்டவர் எந்த சூழ்நிலையில நம்மை கைவிடாமல் இருப்பார் என்று பார்க்க போகிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து நெகேமியா தெளிவாய் சொல்லுகிறார். நெகேமியா 9ஆம் அதிகாரத்திலே வாசிக்கும் பொழுது அந்த 12ஆம் வசனத்திலே, நீர் பகலிலே மேகஸ்தம்பத்தினாலும் அவர்களை நடக்க வேண்டிய வழியை அவர்களுக்கு வெளிச்சமாக்க இரவிலே அக்னி ஸ்தம்பத்தினாலும் அவர்களை வழி நடத்தினீர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர்களை வழி நடத்துகிறார் கைவிடாமல். 40 வருஷம் வனாந்தரத்தில் நடத்தி அவர் உங்களை கைவிடாமல் நடத்துவார். சோர்ந்து போகாதிருங்கள். வேலையில பிரச்சனை, கடன் பிரச்சனை, இன்றைக்கு வாங்குற சம்பாத்தியத்தில் பற்றாக்குறை, எல்லாத்துலேயும் மனசோர்ந்து போகாத கர்த்தர் நடத்துவார். உங்களை தொடர்ந்து நடத்தி ஆசீர்வதிப்பார். பிரச்சனைகள் மத்தியில ஆண்டவரை நம்பிக்கையோடு பற்றி கொள்ளுங்கள், விசுவாசித்து காத்திருங்கள். அது மாத்திரமல்ல, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை குறித்து தானியேல் 3ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். 16-17 அக்கினி சூளையின் மத்தியிலே அவர்கள் விசுவாச அறிக்கை இடுகிறார்கள். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் கர்த்தரை மாத்திரம் சேவிப்போம், மற்ற எதையும் யாரையும் நாங்கள் சேவிக்க மாட்டோம் என்று. இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் மத்தியில் ஒரு வைராக்கியத்தை எதிர்பார்க்கிறார். தப்புவிக்கிற வல்லவன் இருக்கிற தேவன் அக்கினி சூளை போல எந்த பிரச்சனையில் இருந்தாலும் நீங்கள் வைராக்கியத்தை காண்பியுங்கள், கர்த்தர் விடுவிப்பார், கைவிட மாட்டார். அந்த அக்கினி சூளையிலே 3 பேர் போடப்பட்டாலும் 4வது ஆளை கர்த்தர் உலாவி காப்பாற்றினார். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, வியாதி பலவீனத்தின் ஆவியில 18 வருஷமாய் கட்டப்பட்டிருந்த ஒரு பெண்ணை தேவாலயத்திலே கண்டார். அவள் தேவனுக்கு முன்னாடி தன்னை அர்ப்பணித்தாள். நாமும் இன்றைக்கு அர்ப்பணிப்போம். அவள் மேல் கை வைத்தார். அவளை பிசாசின் பிடியிலிருந்து விடுவித்து கைவிடாமல் நிமிர்ந்து நடக்க பண்ணி கர்த்தரை உயர்த்தினார், கிருபையை கொடுத்தார். நாமும் இன்றைக்கு ஜெபிக்க போகிறோம். தேவாலயம் என்பது கர்த்தரோடு கூட ஐக்கியம், தேவ சமூகம். ஒப்பு கொடுக்கலாமா? உங்களை, குடும்பத்தை, பிள்ளைகளை ஒப்பு கொடுங்கள். அவரோடு கூட, வார்த்தையோடு கூட நீங்கள் ஐக்கியப்படுங்கள். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற ஒவ்வொருவரை கைவிடாதவராய் வெளிப்பட்டிருக்கிறவரே, மனம் சோர்ந்து கலங்கி குழப்பமடைந்து வேதனை அடைந்து கண்ணீரோடு நிற்கிற ஒவ்வொரு வாழ்க்கை இப்பொழுது தைரியப்படுத்தும், திடப்படுத்தும். 40 வருஷம் வனாந்திரத்தில் அக்கினி ஸ்தம்பம் மேகஸ்தம்பமாய் வழிநடத்தி வந்து கைவிடாமல் இருந்தவரே, நீர் வாக்கு பண்ணின கானான் தேசத்தை கொடுத்தது போல இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேருக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருந்து தொடர்ந்து கைவிடாமல் நடத்த நீர் வல்லவராயிருக்கிற என்று விசுவாசித்து ஜெபிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருவரையும் கர்த்தர் தொடும், ஒவ்வொரு வாழ்க்கையும் புதுப்பியும், ஒவ்வொரு காரியத்தையும் ஆசீர்வதியும். இதுவரை பெற்றுக்கொள்ளாத விடுதலைகளை, நன்மைகளை பெற்றுக்கொள்ள செய்யும், தொடர்ந்து நடத்தும். நீர் கைவிட மாட்டீர் என்ற நம்பிக்கையோடு நம்முடைய வார்த்தையை நம்பி கடந்து போக உதவி செய்வீராக. ஒவ்வொருத்தருடைய வேலை ஸ்தலத்தில் இருக்கிற சோதனைகள், சவால்கள், வீட்டுக்காரியம், குடும்பக்காரியம், கணவன் மனைவிக்கு விரோதமாய், பிள்ளைகள் பெற்றோருக்கு விரோதமாய், ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு விரோதமாய், ஆண்டவரே ஊழிய பாதைக்கு விரோதமாக இருக்கிற சவால்கள், அக்கினி சூளை போல் இருக்கிற எல்லா பிசாசுடைய சோதனைகள், எல்லா விதமான சவால்களை முறித்து போட்டு அதன் நடுவிலே வைராக்கியமாய் சேவிக்கிற ஜனமாய் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். அக்கினி சூளையின் மத்தியிலே நீர் எங்களை கைவிடாமல் காத்துக்கொள்வது போல ஒவ்வொருவரையும் காத்து நடத்துகிறதற்காய் நன்றி. எங்களை விடுவித்து தலை நிமிர பண்ணி உமது சித்தத்தை செய்ய உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்யும். இப்பொழுது வியாதிகள் சுகமடையட்டும், கட்டுகள் உடையட்டும், போராட்டங்கள் விலகட்டும், பற்றாக்குறை மாறட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும். இன்றைக்கு கடந்து போகிற ஒவ்வொரு காரியமும் ஜெயமாக்கி தாரும், கைவிடாமல் நடத்தும். இயேசு கிறிஸ்து மூல தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் கைவிட மாட்டார். நாம் கர்த்தரை நம்பியிருப்போம். ஆமென்.